முருகா ஒரு ஆண்டில் குழந்தை பிறந்த கதை. மனதார முருகனை வணங்கினால் நடக்கும் அதிசயம். திருநெல்வேலி அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் தம்பதிகள் ராமு மற்றும் கமலா. இருவரும் 15 ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில் இருந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த நீண்ட காத்திருப்பும் மனதுக்குள் மூடியதொரு ஏக்கம் போன்று அவர்களின் முகத்தில் ஒரு நிழலைப் போலவே தங்கியிருந்தது. ஒரு நாள் காலை அவர்கள் பசுமை நிலங்களுக்கிடையே நடந்து செல்வதற்குள் ஒரு வயதான தவசி அவர்களை எதிர்பாராமல் சந்தித்தார். அவர் முகம் அமைதியோடு, கண்களில் ஓர் ஜோதியோடு. அம்மா, மகா, மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்கள் முகத்தை பார்த்ததும் மனதுக்குள் ஒரு கேள்வி வந்தது. உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்காங்களா என்று மிக நிதானமாக கேட்டார். உடனே கமலா நெஞ்சம் உடைந்த மாதிரி அழுதுவிட்டு கூறினார். ஐயா, எங்களுக்கே குழந்தை இல்லை. 15 ஆண்டுகளாக திருமணமானாலும் அந்த பாக்கியம் எங்களுக்கு இல்லையே ஐயா. முதியவர் எதையும் பதிலளிக்காமல் ஒரு கணம் கண்களை மூடினார். பிறகு அமைதியாக சொல்லினார். அம்மா, கவலைப்படாதீர்கள். உங்கள் இருதயத்திலிருந்து ஓர் அழைப்பு வரவேண்டும். மனதார கூப்பிடுங்கள், முருகா. அந்த முருகனே உங்கள் மடியில் குழந்தையாக பிறப்பார். அவர் தொடர்ந்து சொன்னார். நீங்கள் ஒரு வருடம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் முருக மந்திரம் ஜெபியுங்கள். ஓம் சரவண பவாய நம. இதை தினமும் 108 முறை சொல். மனதோடு நம்பிக்கையோடு நம்ம முருகனை நினைத்தால் அவர் ஒருபோதும் விட்டு வைப்பதில்லை. மனதுக்குள் நம்பிக்கையை பருகிய அந்த தம்பதிகள் முதல் நாள் முதல் மந்திர ஜபம் ஆரம்பித்தார்கள். எந்த ஒரு நாளும் தவறாமல் பக்தியோடு அதைத் தொடர்ந்தனர். அதிசயம் அதே வருடம் நடந்தது. மந்திர ஜபம் ஆரம்பித்ததிலிருந்து 3 மாதங்களுக்குள் கமலா கர்ப்பமாகிவிட்டார். இது உண்மையா என்னவோ என்று கணவனும் மனைவியும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். அவர்களுக்கு அது விஞ்ஞானம் அல்ல, ஒரு தெய்வீக அனுபவமாக இருந்தது. அந்த வயதான தவசி அவர்களின் வாழ்க்கையில் வந்து சென்ற கடவுளின் தூதர் போல் நினைவிலே இருந்தார். முருகனை எண்ணி, முருகனை நம்பி, முருகனை மனதார கூப்பிட்டால் அவர் வாழ்க்கையை மாற்றுவார் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அன்று முதல் இன்று வரை அந்த தம்பதிகள் ஒவ்வொரு கார்த்திகை, சஷ்டி மற்றும் பௌர்ணமி தினத்திலும் முருகர் கோவிலுக்குச் சென்று நன்றி செலுத்துகிறார்கள். அவர்களின் குழந்தைக்கு பெயர் சரவணன் நெட். முருகன் வந்தார் என்பதற்கான சாட்சி. உண்மை உணர்வு. இந்த கதையின் வழியாக ஒரு கோட்பாடு தெளிவாகிறது. குழந்தை பாக்கியம் இல்லை, கடன், குடும்ப பிரச்சனை, மன அழுத்தம், துன்பம், ஒட்டாத வேலைகள், இவை அனைத்துக்கும் தீர்வாக இருக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒலிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, மனசார முருகா. இன்றே முருகனை மனசார கூப்பிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒளி வரும். அந்த ஒளி ஒரு குழந்தையாக, ஒரு வாய்ப்பாக, ஒரு அதிசயமாக உங்களை சென்றடையும். மனதார முருகா.
முருகா முருகா என்று வணங்குங்கள். முருகன் என்றும் உங்களை கைவிட மாட்டார். யாம் இருக்க பயமேன். இது போன்ற விசேஷ நாட்கள் குறித்து ஆன்மீக விளக்கங்களை தொடர்ந்து வேண்டுமெனில் நாள்தோறும் நமக்கு தேவையான பக்தி பாதையை நான் கொடுத்து வழி நடத்துகிறேன். இந்த கருத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். அடுத்த ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.